நீ யாருக்காக அழுகிறாயோ அவர்கள் உனக்காக கவலைப்பட்டார்களா என்று பார். சில வேளைகளில் அவர்கள் வேறு யாருக்காவது சிரிப்புடன் காத்திருக்கக் கூடும். எந்தக் குற்றமும் புரியாதவர்களின் உறவை ஒருபோதும் மறக்கக் கூடாது. அதுபோல துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாக இருந்து உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடக்கூடாது. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. எந்தப் பெண்ணையும் அழகில்லை என்று கேலி செய்யாதீர்கள். அவளிடம் ரசிப்பதற்கு அழகு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருவர் வசிக்க அழகான இதயம் இருக்கும். பெண்மை புனிதமானது. தலையில் முடி வளர்ந்து கொண்டே இருப்பதும் தலையையே வெட்டாமல் முடியை மட்டும் வெட்டிக் கொண்டே இருப்பதும் விரல்களில் நகம் வளர்ந்து கொண்டே இருப்பதும் விரல்களை நறுக்காமல் நகங்களை மட்டும் நறுக்கிக் கொண்டே இருப்பதும் எப்படி இயல்பானதோ அதுபோலவே உறவுகளுக்குள் பிரச்சனைகள் முளைத்துக் கொண்டே இருப்பதும் இயல்புதான் எனும்போது பிரச்சனைகளை மட்டும் களைந்தெறிய வேண்டுமே தவிர உறவுகளை வெட்டிவிடவோ உதறிவிடவோ முறிக்கவோ முற்படுவதென்பது இயல்பானதல்ல. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து வாழாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று இறைவன் மேல் முழு நம்பிக்கை வைத்து துணிந்து வாழுங்கள். நாளைய பொழுது உங்களுக்கான பொழுதாக கூட விடியலாம். தன்னம்பிக்கை தான் நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து நம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். குறையோ நிறையோ நமக்கான வாழ்வை நாமே தீர்மானிப்போம். எல்லோரை ஏமாற்றிப் பிழைப்பவன் இறுதிக் காலத்தில் இறைவனிடம் ஏமாந்து போகிறான். அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சுத் திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டுக் கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்துப் போவர். தாய்க்குப் பின் தாரம். ஆனால் தந்தைக்குப் பின் தந்தை மட்டுமே. அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. அவருக்கு நிகர் அவரே. வருமானம் குறைவானாலும் வயிறார உணவைக் கொடு. வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலைக் கொடு. வசதி குறைவானாலும் அன்பான உறவைக் கொடு. பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதைக் கொடு. பிறர் வலியை தன் வலியாய் உணரும் உணர்வைக் கொடு. உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பைக் கொடு. ஊசி தங்கத்தில் செய்தது என்று எடுத்து கண்ணில் குத்துவீர்களா? அதுபோலத்தான் எவ்வளவு நெருக்கமான உறவானாலும் நம் உணர்வுகளை மதிக்கத் தெரியாதவராயின் அவர்களிடம் இருந்து ஒதுங்கியே இருங்கள். குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. வெற்றி கிடைக்காமலா போய்விடும்? பெண்களை யார் வேண்டுமானாலும் அழ வைக்கலாம். ஆனால் ஒரு ஆணை அழ வைக்க உண்மையாக நேசித்த ஒரு பெண்ணால் மட்டுமே முடியும்.
நேரம் வயிறார சோறு, கடன் வாங்காத பண வரவுகள், அன்பான உறவு, கிழிசல் இல்லா மாற்று உடைகள், மழை வெயிலில் ஒதுங்கிக் கொள்ள ஒரு இருப்பிடம், நேர்மையான ஒரு வழியில் உழைப்பு, நிம்மதியான ஒரு இரவில் உறக்கம், கண்ணீர் வரும் முன்னே துடைக்கும் அன்புக் கரங்கள், இதைவிடவா ஓர் வாழ்க்கை வேண்டும்? ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி அல்ல. அவைகள் வித்தியாசமானவை. அதுபோல வாழ்க்கையும் ஒரே நாள் போல அமையாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாகத்தான் செல்லும். நமக்கு நாம்தான் என்பதை இந்த வாழ்க்கை அடிக்கடி நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் அதை நாம் யோசிப்பதே இல்லை. யாராவது உன் ஆசைகளை தூண்டி உன்னை கற்பனை உலகத்தில் மிதக்க விடுகிறார்கள் என்றால் அவர்கள்தான் உன் கழுத்தை அறுக்க காத்திருக்கின்றன என்று அர்த்தம். கடந்து செல், நம்பிவிடாதே. வேண்டுமே என்று நினைக்காதீர்கள். வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவு எடுங்கள். துன்பமும் தூசியாய் தெரியும். வாழ்வில் யதார்த்தம். இறக்கும் போது நமக்கு வேண்டாதவரையும் பார்க்க விரும்புகிறோம். இருக்கும் போது நமக்கு வேண்டியவரையும் பார்க்க மறுக்கிறோம். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் திருந்தவே மாட்டார்கள். அனாதையிடம் கேள் தாயைப் பற்றி. திக்கு தெரியாதவரிடம் கேள் தந்தையைப் பற்றி. கல்லாதவரிடம் கேள் அறிவைப் பற்றி. இல்லாதவரிடம் கேள் பொருளின் மதிப்பைப் பற்றி. துணை இழந்தவர்களிடம் கேள் தனிமையைப் பற்றி. பாசம் கொண்டால் பிரிவு இல்லை. கோபம் கொண்டால் உறவு இல்லை. பேராசை கொண்டால் நிம்மதி இல்லை. விழிகள் இல்லையெனில் பார்வை இல்லை. வழிகள் இல்லையெனில் வாழ்க்கை இல்லை. முயற்சி இல்லையெனில் வெற்றி இல்லை. முயன்ற மனிதர் தோற்றது இல்லை. மனம் கவலையால் வாடும் பொழுது இவரோடு பேசினால் மனம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என்று பிறர் நினைக்கும் அந்த ஒரு நபராக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வரமாகும். ஒருவர் நம்மால் மனமுடைந்து அதனை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலையை ஒருபோதும் ஏற்படுத்தி விடாதீர்கள். ஏனெனில் பாதிக்கப்பட்டவர்கள் பிரார்த்தனை இறைவன் இடத்தில் மிகவும் பலன் வாய்ந்தது. வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு. பகை வந்த போது துணை ஒன்று உண்டு. இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு. எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடு. அவனைத் தவிர வேறு யாராலும் உனக்கு நன்மை செய்து விட முடியாது. அவனைத் தவிர வேறு யாராலும் உன் தீமையை தடுத்துவிட முடியாது. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி. தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. வாழ்க்கையின் யதார்த்தங்களை மெல்ல மெல்ல புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நிரந்தரம் என்று எதுவுமில்லை இவ்வுலகில். மனதின் தேடலுக்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும்.
உறவுகளின் மகத்துவம். வயது அதிகரிக்க உறுதி அதிகமாகும். அக்கறை அதிகரிக்க மதிப்பு அதிகமாகும். வார்த்தைகள் குறைய புரிதல் அதிகமாகும். சந்திப்புகள் குறைய உணர்வுகள் அதிகமாகும். தகப்பனை விட தாயை விட இந்த உலகில் வேறு பெரிய சொந்தமென்று யாரும் கிடையாது. மற்றவர்கள் எவ்வளவு பெரிய உதவிகளைச் செய்திருந்தாலும் பெற்றவர்களின் இடத்தை நிரப்பவே முடியாது. எளிதாக கிடைக்கும் ஒன்று நம்மைப் போன்ற ஒருவருக்கு பல போராட்டங்களுக்கு பின்னரே கிடைக்கிறது. கிடைப்பதை மதிக்க பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் சரியான வாழ்க்கைத் துணையை ஆரம்பத்திலேயே தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் கடைசி வரைக்கும் சிரிக்கக் கூட முடியாது என்பது ஒரு சிலரின் வாழ்க்கை ஒரு உதாரணமாகும். சத்தமில்லாத அழுகை துணை இருந்தும் தனிமை என்று ஆகிவிடும். தலையில் இருக்கும் வரை முடியை அழகுபடுத்தி ரசிக்கும் மனிதன் அதுவே வெட்டப்பட்டு தரையில் விழுந்த பின் அருவருப்புடன் பார்ப்பான். எதுவாக இருந்தாலும் இருக்கும் இடத்தைப் பொறுத்தே மதிப்பும் மரியாதையும். வேண்டும் என்று ஓடித் தேடினோமோ அது வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கி வருவதோடு புரிந்து போகிறது வாழ்க்கையின் நிதர்சனம். நம்பிக்கை தான் நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து நம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். நிறையோ குறையோ நமக்கான வாழ்வை நாம் வாழ வேண்டும். செய்யக்கூடாத துரோகத்தையே எளிமையாக செய்துவிட்டு நான் யாரையும் ஏமாற்றியது இல்லை என்று சொல்லிக் கொண்டு சுற்றும் ஜென்மங்கள் இன்னும் உயிரோடு இருக்கத்தான் செய்கிறது. உலகில் வலிமையானவரை காண வேண்டுமா? உங்கள் வீட்டு கண்ணாடி முன் நின்று பாருங்கள். ஆம், உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் யாரும் இல்லை என நம்புங்கள். உங்களை நீங்களே ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதீர்கள். முதலில் தாங்க முடியாததாக தோன்றும். பின் பரவாயில்லை போல தோன்றும். அடுத்து கடந்து விட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். நமக்கு வேண்டியதென்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தான். நம்பிக்கை. தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை. வாழ்த்துவோர் வழி சொல்லப் போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். வயது அதிகரிக்க அதிகரிக்க மன்னிக்கும் குணம் அதிகரிக்க வேண்டும். அன்பு அதிகரிக்க வேண்டும். தாழ்மை அதிகரிக்க வேண்டும். மென்மையான சுபாவம் அதிகரிக்க வேண்டும். இவை எதுவும் இல்லாமல் வயது மட்டும் அதிகரித்தால் ஒருவருக்கு முன்மாதிரியாக இருக்க முடியாது. நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவனைக் கூட நம்பிவிடு. ஆனால் குழைந்து கூழை கும்பிடு போடுபவனை நம்பாதே. பல அழிந்து போன சாம்ராஜ்யங்களின் அஸ்திவாரம் இவர்களே. தேடும் அனைத்தும் கிடைத்து விடுவதில்லை. கிடைத்த அனைத்தும் தேடிக் கிடைத்ததுமில்லை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து வெளியே சிரித்தும் உள்ளே தவித்தும் வாழும் வாழ்க்கையே இறைவன் நமக்கென கொடுத்தது.
கொள்ளாத துணை அமையப் பெற்றபோது ஓர் மனது இறைவனிடம் கேட்ட ஒரு கேள்வி. இன்னார்க்கு இன்னார் என்பது எந்த அடிப்படையில் எழுதப்பட்டது? தானாக உயரும் வயது விடாமல் துரத்தும் காலம். தடுக்க முடியாத நேரம். கடக்கத் துடிக்கும் இளமை. காலை தடுக்கும் சமூகம். தொட வேண்டிய இலக்கு இத்தனை போராட்டம் தான் வாழ்க்கை. அமைதிக்குப் பின்னால் அழிக்க முடியாத காயங்களும் உணர முடியாத வலிகளும் இருக்கும். ஒன்றும் இல்லை எனக் கூறும் ஒரு பெண்ணின் வார்த்தைகளுக்குப் பின் ஓராயிரம் வலிகளும் அர்த்தங்களும் ஒளிந்து இருக்கும். ஒன்று மட்டும் தான் மனிதனை ஏமாற்றுவதில்லை. மற்றவை எல்லாம் வாழும்போதே கைவிட்டு விடுகின்றன. வாய் தவறி விழும் பேச்சுகள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். போல் நாளை இல்லை. முன்பு போல் நாமும் இல்லை. மாறும் காலத்தோடு மாறுவேடம் போட்டுக் கொண்டு மாறிப் போகிறோம். எல்லாம் நன்மைக்கே.